ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே வாசித்தால், சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. சோ நான் இப்போ தேர்ச்சி அடைந்திருக்கிறேன்னு சொன்னா, நான் ஒரு நல்ல மெச்சூர்டான பர்சன் சொன்னா, இங்க ஒரு குழி இருக்குதுன்னா அது எனக்கு தெரியும். ஒரு குழந்தை நடந்து போச்சுன்னா அது குழி, அதுல விழுந்துருவோன்னு தெரியாது. ஒரு தீ இருக்குன்னா எனக்கு தெரியும், அந்த தீயில போய் நான் சிக்கிக்கொள்ளக்கூடாதுன்னு ஒதுங்கி போவேன், அல்லது அந்த தீயை அணைக்கிறதுக்கு என்னால் ஆன முயற்சிகளை எடுப்பேன். ஒரு குழந்தைக்கு அது தீ, அது தன்னை சுற்றுன்னு தெரியாது, அது கூட போய் விளையாட போகும். அதே போல ஒரு பாம்பு இருக்குன்னு சொன்னா அதை நான் அடிக்கிறதுக்கு முற்படுவேன், அதை துரத்துறதுக்கு முற்படுவேன். ஒரு குழந்தைன்னு சொன்னா அது ஏதோ ஒரு டாயின்னு நினைச்சு அது கூட போய் விளையாட போகும். பாம்பு அந்த குழந்தையை கடித்து விடும், பெரிய விபரீதமாகி போகும். ஸ்தோத்திரம். அதே போலதான் நீங்க தேறி இருந்தீங்கன்னா பிசாசின் தந்திரங்கள் உங்களுக்கு தெரியும். பிசாசின் தந்திரங்கள் நாம் அறியாதவைகள் அல்லவே. எப்போ உங்களுக்கு அந்த பிசாசின் தந்திரம் இது, இது நமக்கு சொல்றான், ஞாயிற்றுக்கிழமை ஒரு கல்யாணம் வருது, இது பிசாசினுடைய தந்திரம், நான் சபைக்கு போகாதபடிக்கு இந்த நாள்ல திருமணத்தை வச்சு நான் போவேனா போக மாட்டேனா, நான் இயேசுவின் மேல அன்பா இருக்கனா இருக்க மாட்டேனான்னு டெஸ்ட் பண்றான் அப்படின்னு பிசாசின் தந்திரங்கள் உங்களுக்கு தெரியும். தசமபாகத்தை எடுத்து வச்சிருப்பீங்க ஆதி நாட்கள்ல, அல்லது அதுக்கு ஒரு டெஸ்ட் வரும். இப்போ அவசரமான தேவை, வீட்டில் ஒரு பணமும் இருக்காது. இப்போ இந்த தசமபாகத்தை நீங்க செலவு பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? பிசாசின் தந்திரம் வரும். ஸ்தோத்திரம். விதை தானியத்தை நம்ம சாப்பிடக்கூடாது. தசமபாகம் என்கிறது விதை தானியம். இப்போ பிசாசின் தந்திரங்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். எந்த விதத்துல எல்லாம் பிசாசு வாரான்? ஸ்தோத்திரம். எக்ஸாம் வருதா, பிள்ளைங்களுக்கு சுகவீனம் வருதா, அது பிசாசின் தந்திரம். தாய் தகப்பன் அந்த பிள்ளையை மேல கை வச்சு ஜெபம் பண்ணணும், ஸ்தோத்திரம் பண்ணணும், அந்த பிள்ளைக்கு நல்ல ஆகாரம் கொடுக்கணும். பிசாசின் தந்திரங்கள் நாம் அறியாதவைகள் அல்லவே. அந்த தந்திரத்துல வாலண்டரியா போய் நம்ம சிக்கிக்கொள்ளக்கூடாது. ஸ்தோத்திரம். தேவனுடைய ஞானத்தின்படி பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையின்படி அந்த பிசாசின் தந்திரங்களை அறிந்து அதை மேற்கொள்ளத்தக்கதாக தேவன் நம்முடைய எல்லைகளை பரிசுத்தப்படுத்துவாராக. தேவன் தாமே நம்மை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அதன் நடுவிலே மகிமையாய் வாசம் பண்ணுவாராக. ஸ்தோத்திரம்.
துதியின்கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி.